ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரீடிங் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் ஏஞ்சல் நம்பர் 9595 டைப் பண்ணுங்கள். இந்த 9595 ஏஞ்சல் நம்பர் எதை குறிக்கும்னா, நீங்கள் பார்க்குறப்போனாலும் சரி, இல்லை இது நீங்கள் இதை எழுதி வச்சு நீங்கள் பயன்படுத்துகிறீங்கனாலும் சரி, நம்மளோட மனசு வந்து ரொம்ப அமைதியாக்கிறதுக்கும், நல்ல காமாக ஒரு விஷயத்துலேருந்து முடிவெடுக்கிறதுக்கும், ரொம்ப ரிலாக்ஸ்டான ஸ்லீப் இருக்கிறதுக்கும், ஒரு தொந்தரவில்லாத கெட்ட கனவுகள் வராத நல்ல கனவுகளோட நல்ல கைடன்ஸோட நம்மளை வந்து ரொம்ப சாந்தமாக்கிறதுக்கு, நம்ம இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் 9595 ஏஞ்சல் நம்பர். ஸோ இதை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது 14ஆம் தேதி டிசம்பர் மாதம், இந்த ஹோல் வருஷத்தோட last Pournami full moon day healing session இருக்கு. அதனால லாஸ்ட் ஹீலிங் செஷன் இந்த வருஷத்தோடது அப்படின்றனால 7 சக்ராஸோட complete healing session, complete aura cleansing, chakra cleansing, healing எல்லாமே ரிசீவ் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னா not magic. Not magic நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எப்படி பண்ணணுன்ட்டு. ஸோ இந்த ஹீலிங் செஷனில் பௌர்ணமி அன்னைக்கு not magic நீங்களே உங்களுக்கான நாட் மேஜிக்கை பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு மேலே என்னோட ஹீலிங்கும் அந்த இடத்துல ரிசீவ் பண்ணுவீங்க. ஸோ ஹீலிங்கோடு சேர்த்து not magic நீங்கள் பண்ணுறப்ப அருமையான மாற்றங்கள் அந்த இடத்துல வந்து எண்ணி 21 நாளில் சேஞ்சஸும் தெரியும். ஸோ இதெல்லாமே நீங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணணும், என்னென்ன பொருள் எடுத்து வைக்கணும் எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் நீட்டாக கைட் பண்ணுறேன். So full moon day healing செஷனில் அதுக்கு மேலே பணம் வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, டேப்பிங் தெரப்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நிறைய விஷயம் இந்த 1 ஹவரில் வந்து ரொம்ப அழகாக வந்து எனர்ஜைஸ் பண்ணிக்குவீங்க, சென்ஸும் பண்ண முடியும் உங்களால். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தெளிவாக கைட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்துடுவீங்க. அதுக்கு மேலே நான் உங்களை டேக் கேர் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீலிங் செஷனில் மீட் பண்ணுவோம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங்காக இருக்கும். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது இந்த வாரம். ஸோ நல்ல ஒரு லக்கியான டைமாக இருக்கும். நீங்கள் வந்து என்னெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, என் லைஃப்பில் இதெல்லாம் நடக்கணும், என் லைஃப் இந்த மாதிரி மூவ் ஆகணும், இந்த ப்ராசஸ்லாம் இங்கே நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த மூமெண்ட் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். ஸோ நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ வந்து நல்ல நிலைமையிலேருந்து எங்கேயோ ஒரு இடத்துல லேக் ஆன மாதிரி என்னமோ நம்ம டவுன் ஆகிட்டோமே இப்படின்னு நினச்சதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போய் திருப்பி உங்களை மேலே விடக்கூடிய டைம் பீரியட் இந்த டைமில் வரும். ஸோ உங்களோட ஒவ்வொரு நாட்களுமே நல்ல க்ரோத்தை வந்து அதிர்ஷ்டத்தோட பார்க்கக்கூடிய டைம் பீரியட் இந்த டைமில் வந்து இருக்குது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகிறதையும் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் சில இடத்துல வந்து பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை கொடுத்து வச்சுருக்கீங்க, அது வர்றதுல வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த வாரம் வந்து ட்ரை பண்ணுங்கள், இந்த வாரம் போய் கேளுங்க, இந்த வாரம் போய் மீட் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி பண்ணுறப்ப அதுக்குண்டான ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உருவாகலாம். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக போக ஆரம்பிக்கும். அந்த லோ எனர்ஜிலேருந்து வெளியே வர ஆரம்பிப்பீங்க. உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல சூப்பரான ஒரு ரொமான்ஸ் டைமாக இந்த வாரம் இருக்கும். ஸோ ஒரு ஹாப்பியான டைமாக இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லவ்வர்ஸ் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான டைம் பீரியடாக இருக்கும். இப்போ பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த டைமில் வந்து நடக்கும். ஒரு புதுசாக ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது, புதுசாக ஒரு பாய்கிட்ட பேசுறது, அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகிறது எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். என்னது, என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரியா என்ன இவ்வளோ சொல்ல செய்கிறேன் ஆனால் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினச்சதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து அந்த பாராட்டு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் செய்யறதுக்கு உண்டான வேலைக்கு உண்டான வேர்த்து வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களோட ஹெல்த் வந்து நீங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும். நீங்கள் வந்து அதிகம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஹெல்த்து, சுற்றி இருக்கிறவங்களோட வெல்த்து அதையே பார்த்து பார்த்து உங்களோட செல்ஃப் ஹெல்த்தில் வந்து பெரிய கான்சன்ட்ரேஷன் பண்ணலை. உங்களுக்குன்னு உண்டான ப்ராப்பரான ரெஸ்ட் டைம் கொடுக்கல. ஸோ ஏதோ ஒன்று தேடலில் ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்ட் எடுத்துக்கிறது, உங்களுக்குன்னு கொஞ்சம் செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கிறது, உங்களுக்குன்னு கொஞ்சம் ஒரு டைமை ஒதுக்கி நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் இதை விட, நீங்கள் நினச்சதை விட ரொம்ப நல்லாவே உங்களால் பார்த்துக்க முடியும். ஓகே, உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்தில் ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணின சான்ஸ் வந்து திருப்பி இன்னொரு தடவை ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த சான்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பண்ண முடியாமல் சில தவறுகள் பண்ணியிருந்ததெல்லாம் திருத்திக்கிறதுக்கு இந்த செகண்ட் டைம் கிடைச்ச சான்ஸில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. அந்த ரெண்டாவது வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கவும் செய்வீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 9595 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு எதிர்பாராத சில புது மாற்றங்கள்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதெல்லாம் வந்து நடக்குமான்னு யோசிச்சிருந்துருப்பீங்க. பட் அது வந்து நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சிலர் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு இவங்க தான் பண்ணுவாங்க இந்த விஷயத்தை, இவங்க தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னு நினச்ச சிலர் வந்து சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். அதுவே உங்களுக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ஷாக்கிங்கான விஷயமாகவும் இருக்கும். பட் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு புது விஷயங்கள் நடக்கும். ஸோ அது வந்து உங்களை பேலன்ஸ் பண்ணி விட்டுரும். ஸோ சில விஷயம் நகர்ந்தும் போகும், சில புது விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் அட்ராக்டும் ஆகும். இது பேலன்ஸ்டான ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துவிடும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணுறீங்க, அப்பாவோட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஃபேமிலி பிஸ்னஸாக இருக்குது அப்படின்னா அதுல எல்லாம் வந்து நல்ல பண வரவு இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதில் புது தேடல் இந்த வாரம் வந்து ஏற்படும். ஸோ அதுக்காக வந்து வெளியூர் போகிறது, வெளிநாடு பயணம் போகிறது, இதுக்குண்டான தேடலில் வந்து இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஓவராலாக இந்த வாரம்லாம் வந்து எப்படி இருக்கும்னா நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு நல்ல நம்ம பண்ணிடணும் செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி எங்கேயும் வந்து ஒரு இறங்காம ஒரு ஹை வைப்லேயே வந்து உங்களால் இருக்கக்கூடிய சான்சஸ் இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இப்போ பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த என்கேஜ்மெண்ட் வந்து நடக்கக்கூடிய டைமாகவும் இருக்கும். அது வந்து பிடிச்சி அது வந்து ஓகேன்னு சொல்லுவீங்க, அந்த ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு புது டீல் அக்செப்ட் பண்ணுறது, ஆஃபீஸ்லேயோ பிஸ்னஸ்லேயோ புது டீல் அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு புது டீல் போடக்கூடிய அக்ரிமெண்ட் போடக்கூடிய டைம்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். வேலையில் இருக்க பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லா டைம் பீரியடாக இருக்கும். உங்களோட வேலையில் பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அதில் வந்து உங்களை வந்து யாருமே எந்த இடத்துலையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வந்து ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப பாசிட்டிவாக அந்த இடத்துல பேசுவீங்க. ஒரு உங்களை பார்த்தாலே ஓகே இவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணுமே அப்படின்ற மாதிரி ஒரு ரோல் மாடலை வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு அம்பாசிடராக நீங்களா இருப்பீங்க. உங்களை பார்த்து சிலர் வந்து பழக ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து சில நேரங்களில் வெளி உலகத்துக்கு வந்து ரொம்ப பிரைட்டாக இருப்பீங்க. உங்களை பார்த்து வந்து ரொம்ப ஒரு ரோல் மாடல் ரேஞ்சுக்கும் உங்களை வந்து நினைப்பாங்க. பட் உள்ளுக்குள்ள சில நேரத்தில் வந்து ரொம்ப ஒரு டிஸ்டர்ப்டான ஃபீலும், தூங்குறதுக்கு மீன்ஸ் ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ்லாம் ஏற்படுறது, தூக்கத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிக்கிறது, மென்டலி வந்து ரொம்ப ஆன்சைட்டி ஃபீல் இருக்கிறது, ஒரு பயங்கள் உள்ளுணர்வில் கொடுக்கறது, அதெல்லாம் இந்த தூங்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது சில அஃபர்மேஷன்ஸை சொல்லிட்டு தூங்குங்க, அதுவே உங்களுக்கு போதும். ஏன்னா வந்து நீங்கள் அவ்வளோ ஒரு லோவான இதெல்லாம் இல்லை, வெளியே பார்க்கையில அவ்வளோ ஒரு பிரைட் பர்சனாக இருப்பீங்க. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி சில பாசிட்டிவான விஷயங்கள் ஏதாவது சொல்லுங்க. இல்லை ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து ஏதாவது வந்து ரொம்ப உங்களுக்கு ஃபேவரபிளான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து ஏதாவது சொல்லுங்க. ஸோ அதை வந்து ஒரு 21 டைம்ஸ் சாண்ட் பண்ணுங்க, மைண்டில் நினச்சிக்கோங்க, இல்லை எழுதுங்க. இந்த பேட்டர்ன் பண்ணிட்டு நீங்கள் தூங்குங்க. அதான் எந்த இடத்துல வந்து நீங்கள் மைனஸாக இருக்கீங்களோ அதுவுமே வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ப்ளஸ் ஆக்கி கொடுத்துரும். அதே மாதிரி சில இடத்துல வந்து நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு பெருசாக யோசிச்சிக்கவே மாட்டீங்க. அப்படியே வந்து ஓகே கேட்குறாங்களா நம்ம கொடுப்போம், அதெல்லாம் வந்து அவங்க திருப்பி கொடுக்குறாங்களா கொடுக்கலையா அப்படின்றதெல்லாம் பெருசாக உங்களோட மைண்டில் வராது. ஸோ அந்த ஹெல்பிங் மைண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அது ரொம்ப ஸ்லோவாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லை சான்ஸே இல்லை அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களோட க்ரோத் இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்கள் வந்து உங்களோட கையிலேருந்து பணத்தை கொடுப்பீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வேற விதத்தில் வரதான் போகுது. அதே மாதிரி உங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின்லாம் வந்து இந்த வாரம் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கே வந்து சில தவறு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் மாற்றி அது நீங்களே செல்ஃப் டிசிப்ளின் கொண்டுட்டு வந்து அது நல்ல மாற்றத்தை கொண்டுட்டு வருவீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 9595 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து சில சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து அவங்க சொல்கிற விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்களால் அமைதியாக இருக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால அந்த இடத்துல பேசிடுவீங்க, அந்த ஆர்கியூமெண்ட் மோடெல்லாம் வந்து க்ரியேட் ஆகும். அப்படி வந்து ஆர்கியூமெண்ட் மோடு ஆணுச்சு அப்படின்னாலும் அதுக்கு ஒரு கிளாரிட்டியும் வந்து கொடுக்க முடியும், கிளாரிட்டியும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். சில இடங்கள்ல வந்து ஈகோஸ்டிக்கான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ இது நான் பெருசா நீ பெருசான்ற ஒரு விஷயம்லாம் வந்து ஏற்படும் இந்த வாரம். அந்த இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிக்கோங்க. ரொம்ப வந்து அந்த கோவப்பட்டு நீங்கள் வந்து அக்ரெசிவ் மோட்ல எல்லாம் வந்து இருக்க வேண்டாம். ஏன்னா இது உருவாகிறத நீங்கள் வந்து குறைச்சிக்கவும் வந்து உங்களால் முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன் ப்ராக்டிசஸ் இதெல்லாம் இல்லைன்னா வந்து எப்படி நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இமேஜினேஷனில் உங்களோட மைண்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராகவே ஒர்க் பண்ணும். ஏன்னா இந்த கோவம்லாம் வந்து இந்த வாரம் கொஞ்சம் உங்களுக்கு வரும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணி போகிறப்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டி ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு இந்த ஒரு 4 பேர் ஒரு கோலம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4 கோலத்தில் உங்களோட கோலம் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஒரு தனியாக எடுத்து காட்டக்கூடிய தன்மை வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் ஏதாவது இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த டைம் பீரியட் ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட பிஸ்னஸில் உங்களோட க்ரியேஷன், இப்போ வந்து பேக்கரி இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேக் டெக்கரேஷனில் வந்து பயங்கர க்ரியேட்டிவாக இருப்பீங்க. ட்ராயிங் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா அதில் வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பர்ட் உங்களோட எக்ஸ்பர்ட் வந்து நீங்கள் வந்து பெரிய எக்ஸ்பர்ட்டுன்றது அந்த டிராயிங்கில் வந்து பார்க்குறப்பவே தெரியும். ஸோ அந்த க்ரியேட்டிவிட்டி ஒர்க்கில் ரொம்பவே வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல மறக்காமல் பூ வச்சு பண்ணுங்க இந்த வாரமே. ஸோ அந்த பூ வச்சு பண்ணுறப்ப அந்த இடத்துல ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். அதுவும் வாசனை உள்ள பூவாக வைங்க. அந்த வாசனையும் அதுவே வந்து ஒரு அரோமா தெரப்பி தான். ஸோ உங்களோட மைண்டை இன்னும் காம் பண்ணும், ரிலாக்ஸ் பண்ணும். உங்ககிட்ட வந்து பெட் அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸை அந்த பெட் அனிமல்ஸ் தான் வந்து ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ பெட் அனிமல்ஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான ஃபுட்டு இதெல்லாம் வந்து ப்ராப்பராக கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய லைஃப் சப்போர்ட்டாக உங்களோட பெட் அனிமல்ஸ் இருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். டாகாக இருக்கலாம், கேட்டாக இருக்கலாம், இல்லை ஃபிஷ்ஷாக இருக்கலாம், பேர்ட்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த வாரம் யாருக்காவது ஏதாவது கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு கொடுங்க. ஏதாவது வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இதை நான் உனக்கு பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு டைமுக்கு 4 டைம் நல்லா யோசிச்சுட்டு கொடுங்க. ஏன்னா உங்களோட எமோஷ்னலி கனெக்ட் ஆகி நீங்கள் டக்கு டக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸை கொடுப்பீங்க. பட் அதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாத சில சுச்சுவேஷன்ஸை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா சேஃபாக 4 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இல்லை சில இடத்துல வந்து நீங்கள் சொல்லவே வேண்டாம், நீங்கள் ஆக்ஷன் பேஸில் காமிச்சிருங்க, நீங்கள் செஞ்சு காமிச்சிருங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு காமிச்சு அதை ப்ரூஃப் பண்ணுங்க. சொல்லிட்டு இருக்க வேண்டாம். சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் சில பிரச்சனைகளை அப்படியே மறந்து அது போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விடுறது தான் பரவாயில்ல. அது விடாமல் இழுத்து பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதனால ஒன்றும் பெனிஃபிட்ஸும் இருக்க போகிறதில்ல, இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸோட ரிசல்ட்டையும் எடுத்துக்க முடியாமல் போகுது. ஸோ சில பிரச்சனைகளை அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அது வந்து உங்களால் மறக்க முடியல, மறக்கிறதுக்கும் சில நேரங்களில் சில டைம் ஆக தான் செய்யும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. பட் அதுக்கு எதுவும் ரியாக்ஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய டைமில் வர பெனிஃபிட்ஸை நீங்கள் அழகாக அட்ராக்ட் பண்ணுவீங்க, எதையும் ஹோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியோட பணம், அதாவது பூர்வீக சொத்து வர்றது, பூர்வீக சொத்துலேருந்து ஏதாவது விற்று காசு வர்றது, பூர்வீகமாக உங்களுக்கு ஒரு சில இடங்கள் இருந்து அதுலேருந்து ரெண்ட் வர்றது, இந்த மாதிரி இல்லை அதுலேருந்து ஒரு நகை வந்து உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட உங்களோட தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து பண ரீதியான பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அது வந்து அந்த பேச்சுவார்த்தை இல்லாட்டி இந்த வாரம் வந்து நடக்கும். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால உங்களோட இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பணமும் அவங்களோட பிளஸ்டு, நீங்கள் வந்து அவ்வளோ பிளஸ்டாக இருக்கீங்க அவங்களோட எனர்ஜி கூட. ஸோ அதனால நல்ல பண ஈர்ப்பு இந்த பிளெஸ்ஸிங் இருக்கனால உங்களுக்கு நல்லபடியாக ஏற்படும்.
ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கெல்லாம் இந்த மெசேஜ் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம டாரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.